ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து பொங்கல் வச்சவங்க, சர்க்கரை பொங்கல், அந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மனசார அம்மனை வேண்டிக்கிட்டு பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எதுக்காக திடீர்னு பொங்க வைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம், அதையும் சொல்கிறேங்க. இப்போ வந்து கற்பூரம் ஏற்றியாச்சு. ஒரு 4 கற்பூரம் வச்சு 3 கல் மூட்டி 4 கற்பூரத்தை வச்சு சின்ன சின்ன சுள்ளிகள், அதாவது குச்சிகள் இருக்குது இல்லைங்களா, அந்த குச்சிகள் எல்லாத்தையுமே வந்து போட்டாச்சுங்க. போட்டுட்டு நல்லா அடுப்பு நல்லா மள மளன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுவே வீட்டில் மட்டும் நீங்கள் வந்து விறகடுப்பு வச்சு எரிய விடுங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் எரிய விடவே முடியாது. கோயிலில் அப்படிங்கிற போது ஒரு 4 கற்பூரம் வச்சாவே போதுங்க, நல்லா மள மளன்னு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிரும். அதுதான் அம்மனோட அருள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுப்பில் பொங்க பானையை வந்து எடுத்து வச்சுட்டேங்க. மனசார அம்மனை வேண்டிக்கிட்டு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு நல்லா மெதுவாக அடுப்பை எரிய விடவும் ஆரம்பிச்சிட்டோங்க. பொங்கலும் நல்லா திரண்டு வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். வச்சு அந்த பாத்திரம் நிறையவே பொங்கல் வந்துருச்சுங்க. மனசுக்கும் ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக நெய்யும் ஏலக்காய், முந்திரி, திராட்சை எப்பவும் போல் இது எல்லாமே போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு பொங்க பானையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து பட்டை, குங்குமம் எல்லாமே வச்சு நேராக குலதெய்வ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேங்க. எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு அலங்காரம்லாம் செய்யணும்ல, அதுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமிக்கு ரொம்ப பிடிச்ச தாமரைப்பூ வாங்கி வச்சுருக்கேங்க. தாமரை பூவில் வந்து வெள்ளை கலரும் ரோஸ் கலரு அப்படி இது ரெண்டும் வாங்கிட்டு, அரளிப்பூ, அப்புறம் சம்பங்கி பூ இதெல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். வாங்கி வச்சுட்டு இப்போ வந்து இதுதாங்க எங்களுடைய குலதெய்வ கோயில். முன்னாடி வேல் இருக்குது, உள்ளே வந்து சுவாமி வந்து படுத்துட்ருக்கிற மாதிரி இருக்காங்க. இவங்க வந்து ஒரு பெண் தெய்வம்ங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ பெரியாண்டிச்சம்மன் தாங்க எங்களுடைய குலதெய்வம். கொஞ்சம் ஆக்ரோஷமான தெய்வம் தாங்க, ஆனால் ரொம்ப நல்ல மனசு கொண்டவங்க. இவங்களுடைய வழிபாடு வந்து எப்பவுமே நிறக்க இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எங்களால் என்ன முடியுமோ அதை சிறப்பாகவே நாங்கள் செஞ்சிட்டோம். மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போட்டுட்டு பூக்கள் எல்லாமே தூவி விட்டு தாமரை பூ இது எல்லாமே வச்சு சுவாமியை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி சாமியை கும்பிட்றாங்க. எதுக்காக திடீர்னு பொங்க வைக்கிறோம் அப்படின்னாக்கா, எங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அப்போது வந்து கும்பம் வைப்பாங்க. அந்த கும்பத்துக்கடியில் வந்து பச்சரிசி கொட்டி வைப்பாங்கங்க. அந்த பச்சரிசியை வந்து நம்ம குலதெய்வ கோயிலில் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு நாங்களும் அதுக்கான ஏற்பாடு எல்லாமே செஞ்சிட்டோங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரு வேலுக்கு எல்லாமே பூ போட்டுட்ருக்காரு. வேலுக்கு பூ போட்டு சுவாமிக்கும் எல்லா பூக்களையும் தூவி விட்டுட்ருக்காரு. நம்ம வந்து எத்தனை தெய்வங்களை கும்பிட்டாலும் நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்களுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னும் கூட சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நம்ம குலதெய்வ கோயிலுடைய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு மறக்காமல் வருஷத்தில் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை போயிட்டு வாங்க. நம்ம மூதாதையருடைய அருளும் நமக்கு வந்து சேரும். இப்போ வந்து அரளிப்பூ மாலை போட்டுட்டு தாமரைப்பூவை வந்து சுவாமிக்கு அலங்காரமாக வச்சிட்ருக்காங்க. வச்சுட்டு தேங்காய் உடைச்சிட்டு கற்பூர ஆரத்தி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. லைஃப்பில் ஒன்று ரெண்டு நல்லது நடந்தால் தாங்க வாழ்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியே போயிட்டுருக்கிறத விட லைஃப்பில் இந்த மாதிரி கோயில், இந்த மாதிரி நம்ம உறவினர்களோட கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாவே மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஊதுபத்தி காமிச்சிட்டு கற்பூர தீபார்த்தனை காட்டுவாங்க. நான் வந்து இலைய போட்டுட்டு அதில் வந்து பொங்கல் எல்லாம் எடுத்து வச்சுட்டு படையல் போட்டாச்சுங்க. சாமிக்கு வந்து தலை வளையலை போட்டு பொங்கல் வச்சாச்சு, நெய்வேத்தியம் வச்சாச்சு. இப்போ வந்து கற்பூரம் ஏற்றிட்டுருக்காரு. கற்பூரம் ஏற்றி சாமிக்கு வந்து தீபார்த்தனை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. நான், என்னுடைய தங்கச்சி, தம்பி, எங்கள் வீட்டுக்காரரு, அம்மா, அப்பா, எங்கள் வீட்டுக்காரரோட அண்ணன் தாங்க இப்போ வந்து பூஜை செஞ்சிட்ருக்காரு. இப்படி எல்லாருமே கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப மனசுக்கும் நிறைவாக இருந்தது. பூஜைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பொங்கல் வந்து சரி எல்லாம் குழந்தைகள் எல்லாம் பக்கத்தில் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் பொங்கல் வந்து எடுத்து கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பக்கத்தில் இருந்த குழந்தைகள் எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு பொங்கலும் எடுத்து கொடுத்தாச்சுங்க. அவங்களும் வந்து அக்கா எனக்கு கொஞ்சமாக வைங்க, ரொம்பலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க.
எல்லோரும் பொங்கல் சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிக்கிட்டும் இருந்துட்டு வீட்டுக்கும் வந்துட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களுமே உங்களை வந்து சேரும். எல்லாருமே பொங்கலும் சாப்பிட்டாச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க பொங்கல். நெய் விட்டு நல்லா வாசனையாக இருந்தது. எப்போவுமே சாமிக்கு படைக்கிற எந்த ஒரு படையலாக இருந்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. சாமிக்கு செஞ்ச அந்த பொங்கல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தேங்க்யூங்க.